மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் இஸ்ரேல், பலஸ்தீன் மற்றும் ஈரான் இடையிலான மோதல் தொடர்ந்து தீவிரமடைந்து வருகின்றது. அப்பகுதி மக்கள் மனிதாபிமான நெருக்கடிகளுக்கு உள்ளாகி உலக நாடுகள் கவலை தெரிவித்து வருகின்றன. இவை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கான முக்கிய செய்திகள். ஈரான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன்வருகின்றது. ஈரான் வெளிநாட்டு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்தினால் அணு ஒப்பந்த பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்க தயார் என்று தெரிவித்தார். இது ஐரோப்பிய அமைச்சர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது ஏற்பட்ட முக்கிய திருப்பமாகும். ஈரானின் மக்கள் பல இடங்களில் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி அரசிடம் தங்கள் பதட்டத்தையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்தினர். இஸ்ரேல் பாதுகாப்பு என்ற பெயரில் தொடரும் தாக்குதல்கள். இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகள் ஈரான் மீது மிகுந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. ஈரானின் ஹைஃபா, டெல் அவீவ் உள்ளிட்ட நகரங்களில் ஏவுகணைகள் விழுந்துள்ளதாகவும் பொதுமக்கள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் தன்னை காப்பதுதான் நோக்கம் என காரணம் கூறினாலும் சர்வதேச அமைப்புகள் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துவதை கடுமையாக கண்டிக்கின்றது. பலஸ்தீன் காசாவில் மனிதாபிமான நெருக்கடி. காசா பகுதியில் உணவு மற்றும் உதவிக்காக வரிசையில் நிற்கும் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் குறைந்தது அறுபது பேர் உயிரிழந்துள்ளனர். மேற்கு கரையிலும் பலஸ்தீனர் நகர்வுகள் கட்டுப்படுத்தப்பட்டு தடியடி மற்றும் சோதனை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அல் ஜசீரா தகவலின்படி பொதுமக்கள் தங்கள் வாழ்க்கையை காப்பாற்ற உணவு, நீர், மருந்து ஆகியவற்றுக்காக போராடி வருகின்றார்கள். மத்திய கிழக்கு மண்டலத்தில் இடம்பெறும் இம்மோதல்கள் மக்கள் வாழ்க்கையை சீர்குலைக்கின்றன. இஸ்ரேல், ஈரான் மற்றும் பலஸ்தீன் நிலைப்பாடுகள் அமைதியை உறுதிப்படுத்தும் வாய்ப்பை தடுக்கின்றன. உலக நாடுகள் மனிதாபிமானத்தையும் சமாதானத்தையும் முன்னிட்டு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டிய தருணம் இது.